తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர் பொரிய மறிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறுகீர இடந்தானை வளைமறுப்பின் ஏனம் ஆகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலை சயனத்தே. திருப்பாற்கடலில் ஆதிசேஷனின் விரித்த படங்களின் கீழ் பள்ளி கொண்டவன். மாரீசன் பொய்மானாக வந்து உலாவ அதன் பின்னே விரட்டிச் சென்றவன். குவலாய பீடம் என்ற யானையின் கொம்புகளை முறித்து அழித்தவன். வராகமாக வடிவெடுத்து உலகத்தை பற்களால் பறித்து எடுத்தவன். பூலோகமும் விண்ணுலகமும் போதாதபடி விஸ்வரூபம் எடுத்து அளந்தவன். இத்தகைய பெருமைகள் கொண்ட என் தலைவனை கடல் மல்லை தலசயனத்தில் கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை திரும்ப திரும்ப நம் நினைவில் பதிக்கின்றார் ஆழ்வார். இவையெல்லாம் ஏற்கனவே நாம் பார்த்த பெருமைகள் ஆகும். திவ்ய பிரபந்த பாசுரங்கள் முழுவதையும் இந்த கண்ணோட்டத்தில் வாசிப்பவர்கள் பகவானின் ஒவ்வொரு செயலையும் கல்லில் எழுதிய எழுத்து போல் உறுதியாக பதிய வைத்துக் கொள்வார்கள் என்பது உறுதி. அதே சமயம் பகவானின் பாதுகாப்பு வளையத்திற்குள் அவர்கள் வந்து விடுவார்கள். எந்த தீய சக்திகளும் அவர்களை ஊடுருவ முடியாது. இங்கே தீய சக்திகள் என்று குறிப்பிடுவது ஆசை என்னும் அசுர சக்தியை. அது ஆட்டி வைப்பதால் தான் மனிதர்கள் இம்மண்ணுலகில் படாத பாடுகளை எல்லாம் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அசுர சக்தி ஊடுவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகும். பகவானின் பெருமைகளை அடிக்கடி ஆழ்வார் கூறுவது கல்லில் எழுதிய எழுத்துக்களை ஆழப்படுத்துவது போல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரை தோல் இரணரித்து அன்று அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லானை பொறுகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊனாகப் பேய்முலை நஞ்சுண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.
தன்னை தெய்வம் என்று போற்றாமல் ஆணவம் கொண்ட இரண்யாட்சனின் தோள்கள் இற்று போகும்படி வராக வடிவம் எடுத்து காட்டியவனை, பிரகலாதனுக்கு கொடுமைகள் செய்த அந்த அசுரனின் மார்பை கிழித்தவனை, திருப்பாற்கடலில் சயனித்து கருடனை வாகனமாக கொண்டவனை, பூதனையின் விஷப்பாலை குடித்தவனை, தன்னை நினைப்போர் நெஞ்சத்தில் குடிகொண்ட எம்பெருமானை பலகாலமாக தேடித் திரியும் நான் கடல் மல்லையில் பாம்பனையோ ஆலிலையோ தர்பையோ இல்லாமல் பூமியில் பள்ளி கொண்டிருக்கும் லாவண்யத்தை தரிசித்தேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. தன்னை தெய்வம் என்று போற்றாமல் ஆணவம் கொண்ட இரண்யாட்சனின் தோள்கள் இறுகும்படி வராக வடிவம் எடுத்து காட்டியவன் பகவான் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். அண்ட சராசரங்களையும் படைத்து இயக்குபவர் ஸ்ரீமன் நாராயணன். இந்த பூமியை படைத்து இதனை பயிற்சி களமாக மனிதர்களுக்கு தந்திருக்கின்றார். இதை புரிந்து கொள்ளாத இரண்யாட்சன் பூமியை மறைத்து வைத்தான். அதனால் நியமமாக செய்ய வேண்டிய காரியங்கள் தடைப்பட்டன. தன்னை தெய்வம் என்று போற்றாமல் இப்படி உலக இயக்கத்தை தடை செய்த இரண்யாட்சனை வராக வடிவம் கொண்டு அழித்து பூமியை முன்போல் நிலைநிறுத்தினார். இதனையே ஆழ்வார் இப்பாசுரத்தில் கூறுகின்றார். இயற்கைக்கு மாறுபட்டு மனிதர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்களை தெய்வ சக்தி அடக்கும் என்பதை இப்பாசுரம் உணர்த்துகின்றது. பெண்ணாகி அமுதம் வஞ்சித்தானை பிறையிற்று அன்று கடலரியாய் பெருகினானை தன்னார்ந்த வார்புணசூழ் மெய்யம் என்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி என்னானை எண்ணிறந்த புகழினானை இளங்கோழி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலை சயனத்தே. மோகினியாய் அவதரித்து இனிய அமிர்தத்தை அசுரர்கள் உண்ணாதபடி தேவர்களுக்கு தந்தவனை, பிரகலாதனுக்காக பயங்கர கோரை பற்களுடன் பிரம்மாண்டமான நரசிங்கமாய் வெளிப்பட்டு இரண்யகசிபுவை அழித்தவனை, ஜலத்தால் சூழப்பட்ட திருமெய்யம் என்ற குன்றின் மேல் அனந்தனின் படங்களின் கீழ் கண் வளர்ந்து இருப்பவனை, அளவற்ற பெருமைகளை உடையவனை, தாமரை விழிகளை கொண்டவனை நான் சோலைகள் நிறைந்த கடல் மல்லையின் தலசயனத்தில் தரிசித்தேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை நம் முன்னே நிறுத்துகின்றார் ஆழ்வார். வலிமை என்பது மனிதருக்கு மனிதன் வித்தியாசப்படுவதை நாம் காண்கின்றோம். இந்த வித்தியாசத்திற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கின்றீர்களா? ஆட்டுக்கு வாலை அளந்துதான் வைத்திருக்கின்றான் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொருவரின் குணாதிசயங்களுக்கு தகுந்தாற்போல்தான் ஆற்றல் வருகின்றது. அசுரர்கள் தவம் இயற்றி வரம் பெறுவதும் அந்த காரியம் முடிந்ததும் உலகத்து உயிர்களை துன்புறுத்துவதும் தெய்வத்தையே எதிர்ப்பதுமான இழிவான குணங்களை கொண்டவர்கள். அவர்கள் சாகாவரம் பெற்றுவிட்டால் உலகம் இயங்கவே முடியாது. நல்லோர்களும் தவசிகளும் நிரந்தரமாக துன்பத்தை அடைய நேரும். அதனை கருத்தில் கொண்டே அமிர்தத்தை அசுரர்களுக்கு கொடுக்காமல் மோகினி வடிவம் எடுத்த பகவான் அதை தேவர்களுக்கு மட்டும் அளித்தார். அத்தகைய பெருமை கொண்டவரை திருக்கடல் மல்லையில் தரிசித்தேன் என்று ஆழ்வார் கூறுகின்றார். நம்முடைய தகுதிக்கு ஏற்ற பலனை பெற அவரை தரிசிக்க வேண்டும் என்பது இதன் உட்பொருளாகும். தொண்டாயர் தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய்ச்சரங்கள் ஆண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் வேள்வியோடு அங்கம் மாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பக்தர்கள் பூஜிக்கும் பாத கமலங்களை கொண்டவனை, மண்ணை அளந்த திருவடிகளை உடையவனுக்கு தொண்டு செய்யாமல் வாழ்ந்த அசுரர்களின் அரசனான ராவணனை மிருகங்களுக்கு உணவாகும்படி வலக்கரத்தால் அன்பு எய்தவனை, நான்கு வேதங்கள் பிரம்ம யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம் என்கின்ற ஐந்து வேள்விகள், சிச்சை, வியாகரணம், சந்தம், நிருத்தம், சோதிடம், கற்பம் என்கின்ற ஆறு அங்கங்கள் இவற்றின் சாரமாக இருக்கும் பரந்தாமனை நான் சோலைகள் சூழ்ந்த கடல் மல்லை தலசயனத்தில் தரிசிக்கும் பேறு பெற்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை நம் கண்முன்னே நிறுத்துகின்றார் ஆழ்வார். நான்கு வேதங்களின் சாரமாக இருப்பவன் என்று பகவானை குறிப்பிடுகின்றார்.
வேதத்தின் சாரம் என்பது நாம் வெற்று உடல்கள் அல்ல, அழியாத ஆத்மா என்பதே ஆகும். பரமாத்மாவாக பகவான் இருக்கின்றார். அவரிடமிருந்து வந்த கோடிக்கணக்கான துகள்களாக உயிர்களாக நாம் இருக்கின்றோம். பகவானிடமிருந்து தோன்றிய நாம் அவனுடமே சென்று ஐக்கியமாக வேண்டும். ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய கூறாக அவன் நம்மை வெளியே அனுப்பினான். மற்றொரு காலகட்டத்தில் அவனுடைய கருணையால் நாம் ஐக்கியமாவோம். இதனை தடுத்து நிறுத்தும் சக்தி எவருக்கும் இல்லை. எவ்வளவு கீழான நிலையில் இருப்பவர்களும் பகவானுடன் ஐக்கியமாக போகின்றவர்களே. இந்த ஆறுதல் தரும் மகத்தான உண்மையைத்தான் வேதம் சொல்லுகின்றது. அந்த வேதத்திற்கு விளக்கமாக பகவான் இருப்பதையே ஆழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக நமக்கு நினைவுபடுத்துகின்றார். படனாகத் தனைகிடந்த அன்று கவுணர் கோணை படவெகுண்டு மருது இடை போய் பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தல சயனத்து தாமரை கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிறு வல்லான் வெல்போர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார்தாமே. படங்களை உடைய அனந்தனின் மேல் பள்ளி கொண்டு அன்று இரண்யகசிபு இறக்கும் அளவுக்கு கோபம் கொண்டவன். இரு மருத மரங்களினிடையே தவழ்ந்து சென்றவன். வயல்களை வேலியாக உடைய திருக்கடல் மல்லையில் பூமியை படுக்கையாக கொண்டவன். இத்தகைய பெருமைகள் கொண்டு யோக நித்திரை செய்யும் திருமாலை குறித்து முரட்டு யானையை நடத்தும் வல்லமை பெற்ற எதிரிகளை ஜெயிக்கும் திருமங்கை மன்னன் உரைத்த இனிய பாமாலையான இப்பத்து பாடல்களையும் பக்தியோடு படிக்க வல்லவர்கள் பாவங்களை வேரோடு நீக்க வல்லவராவர். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை கூறப்பெற்ற பாசுரங்களில் பகவானின் பல பெருமைகளை நமக்கு நினைவுபடுத்தி அந்த பகவானை திருக்கடல் மல்லையில் தரிசனம் செய்தேன் என்று ஆழ்வார் குறிப்பிட்டிருக்கின்றார். இரணியனை அழித்தது, பூதனையை மாய்த்தது, மருத மரங்களை சாய்த்தது, சகடத்தை முறித்தது, ராவணனை அழித்தது, இறைவன் வேதத்தின் சாரமாக இருப்பது ஆகிய அற்புத செய்திகளை எல்லாம் ஆழ்வார் இப்பாசுரங்களின் வாயிலாக விளக்கியிருந்தார். இந்த பத்து பாசுரங்களையும் பக்தியோடு படிக்க வல்லவர்கள் ஏற்கனவே குவிந்து கிடக்கும் பாவ மூட்டைகளை வேரோடு சாய்த்து விடுவார்கள் என்று இப்பாசுரம் அறிவிக்கின்றது.
பகவானின் பெருமைகளை திரும்ப திரும்ப ஆழ்வார் கூறுவதன் ரகசியம் இப்பொழுது நமக்கு புரிகின்றது அல்லவா? இப்படி திரும்ப திரும்ப பகவானின் கதைகளை படிக்க படிக்க பாவமூட்டை சரிந்து கொண்டே இருக்கும் என்பது இதன் உட்பொருள் ஆகும்.